Ectopic pregnancy, fetus develop outside the uterus. ப்ரெக்னன்சியில் அப்போது ஃபீட்டஸ் வந்து யூட்ரஸ்க்கு வந்து அவுட் சைடில் வந்து டெவலப் ஆகும். இதுதான் வந்து Ectopic pregnancy. Next வந்து இதோட காமன் சைட் பார்க்கலாம். காமன் சைட் பார்த்திங்கன்னா வந்து ஃபெலோப்பியன் டியூப். ஃபெலோப்பியன் டியூப் தான் வந்து most common site. Next other site வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓவரிஸ், சர்விக்ஸ், அப்டாமன்லாம் கூட வந்து Ectopic pregnancy வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ரிஸ்க் ஃபேக்டர் பார்த்திங்கன்னா வந்து PID. PID means pelvic inflammatory disease. அதுவும் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். டொபாக்கோ யூஸ் பண்ணுறது, ஸ்மோக்கிங், இதெல்லாம் வந்து Ectopic ப்ரெக்னன்சிக்கான risk factors. Common signs and symptoms பார்த்திங்கன்னா வந்து அப்டாமினல் பெயின், வெஜைனல் ப்ளீடிங், இதுதான் வந்து காமன் சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ். அப்டாமினல் வந்து பெயின் இருக்கும். ப்ரெக்னன்சி மதர்ஸ்க்கு வந்து வெஜினலில் வந்து ப்ளீடிங் இருக்கும். ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா வந்து மீத்தோட்ரெக்சேட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. எதுக்காகனா to terminate the fetus growth and also abortions. Fetal growth வந்து தடுக்கிறதுக்காகவும் அபார்ட் பண்ணுறதுக்காகவும் வந்து மீத்தோட்ரெக்சேட்ன்ற இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. சப்போஸ் கண்டிஷனை பொறுத்து, சைட்டை பொறுத்து வந்து சர்ஜரி வந்து தேவைப்படலாம். ஆர்ஹெச் நெகட்டிவ் உள்ள மதருக்கு வந்து ஆர்ஹெச்ஓ கேம் வந்து இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து முக்கியமான கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட் காமன் சைட் கேட்பாங்க. மோஸ்ட் காமன் சைட் வந்து ஃபெல்லோப்பியன் டியூப். சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் கேட்பாங்க, abdominal pain and vaginal bleeding, injections, இதெல்லாமே வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.